வேண்டுவோர்க்கு வரமளிக்கும் துர்க்கையே, விரும்பி உன்னை பாடி வந்தோம் துர்க்கையே. வேளமுகம் அன்னையின் துர்க்கையே, வேலனுக்கும் அன்னையின் துர்க்கையே. பாயும் உன்னை சரணடைந்தோம் துர்க்கையே, பாவமெல்லாம் போக்கிடுவாய் துர்க்கையே. கூடி உன்னை தொழுது வந்தோம் துர்க்கையே, ஓடி வந்தே காத்தருள்வாய் துர்க்கையே. நம்பினோரை கைவிடாத துர்க்கையே, கும்பிடுவோம் குறைகள் தீர்க்கும் துர்க்கையே. அன்போடு ஓடி வந்தோம் துர்க்கையே, துன்பமெல்லாம் ஓட வைப்பாய் துர்க்கையே. ராகுகால பூஜை செய்தோம் துர்க்கையே, ரோகமெல்லாம் போக்கிடுவாய் துர்க்கையே. கன்னியர்கள் பூஜை செய்தால் துர்க்கையே, கல்யாணம் நடத்தி வைப்பாய் துர்க்கையே. பல விளக்கு ஏற்றி வைத்தோம் துர்க்கையே, பல வினைகள் களைந்திடுவாய் துர்க்கையே. சுமங்கலிகள் பூஜை செய்தால் துர்க்கையே, மாங்கல்ய பலம் அருள்வாய் துர்க்கையே. எங்கள் துர்க்கையம்மா நீயும் ஓடிவா துர்க்கையம்மா, எங்கள் துர்க்கையம்மா நீயும் ஓடிவா துர்க்கையம்மா. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வராத நட்பும் குன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத திதியும் கோணாத கொலுமேறு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அருது எழுமானது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஆய கலைகள் அறுபத்து நான்கினையும் ஏய உயர்விளக்கம் என்னம்மை தூய ஒரு பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பாள். இங்கு வாராது இடர்படிய நிறமும் பவளச் செவ்வாயும் கடிய மற்பூந்து பொற்தாமரையும் பொற்கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தாள் கல்லும் சொல்லாதோ கவி.
வேண்டுவோர்க்கு வரமளிக்கும் துர்க்கையே, விரும்பி உன்னை பாடி வந்தோம் துர்க்கையே. வேளமுகம் அன்னையின் துர்க்கையே, வேலனுக்கும் அன்னையின் துர்க்கையே, பாயுமுனை சரணடைந்தோம் துர்க்கையே, பாவமெல்லாம் போக்கிடுவாய் துர்க்கையே. கூடி உன்னை தொழுது வந்தோம் துர்க்கையே, ஓடி வந்தே காத்தருள்வாய் துர்க்கையே. நம்பினோரை கைவிடாத துர்க்கையே, கும்பிடுவோம் குறைகள் தீர்க்கும் துர்க்கையே. அன்போடு ஓடி வந்தோம் துர்க்கையே, துன்பமெல்லாம் ஓட வைப்பாய் துர்க்கையே. ராகுகால பூஜை செய்தோம் துர்க்கையே, ரோகமெல்லாம் போக்கிடுவாய் துர்க்கையே. கன்னியர்கள் பூஜை செய்தால் துர்க்கையே, கல்யாணம் நடத்தி வைப்பாய் துர்க்கையே. பல விளக்கு ஏற்றி வைத்தோம் துர்க்கையே, பல வினைகள் களைந்திடுவாய் துர்க்கையே. சுமங்கலிகள் பூஜை செய்தால் துர்க்கையே, மாங்கல்ய பலமருள்வாய் துர்க்கையே. எங்கள் துர்க்கையம்மா நீயும் ஓடிவா துர்க்கையம்மா, எங்கள் துர்க்கையம்மா நீயும் ஓடிவா துர்க்கையம்மா.